அதாவது Soundharya வை எப்படியாவது டார்கெட் பண்ணி அடித்து வீழ்த்திடணும் அப்படின்னு சொல்லி ஒரு கும்பலே கங்கணம் கட்டிட்டு அலையுது. அதில் நேற்று நைட்டு இந்த பேய் குழந்தையும் ரவீந்திரனும் Soundharya வை எப்படியாவது வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி பிளான் போடுறாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுருக்கேன். அதை பார்க்கும்போது எனக்கு அப்படியே ரத்தம் வந்து கொதிக்குது. இந்த பேய் குழந்தை கேட்குது, Soundharya வை நான் டார்கெட் பண்ணும்போது Soundharya வுக்கு வந்து சிம்பத்தி கண்டிப்பாக வரும், அதை வந்து எப்படி மாற்றணும் அதை மட்டும் சொல்லுங்கள். Soundharya வந்து இவன் அடிப்பானா சாச்சனாங்கிற பேய் குழந்தை, அப்போ Soundharya சிம்பத்தி வருமா, அந்த சிம்பத்தி வராமல் எப்படி மாற்றுறது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கன்னு பேட்மேன்ட்ட கேட்குது. அப்புறம் என்ன சொல்லுதுன்னா, எனக்கு வந்து பிரச்சனை இல்லை, நான் வந்து இறங்கி அடிச்சிருவேன், என்னானாலும் பார்த்துக்கலாம். Soundharya வந்து அடிக்கணும், டார்கெட் பண்ணணும், வீழ்த்தணும், நான் இறங்கி அடிச்சிருவேன், ஆனால் சிம்பத்தி மட்டும் வரக்கூடாது, வராமல் இருக்கிறதுக்கு என்ன சொல்லுங்கள் அப்படின்னு ரவீந்திரன்ட்ட வந்து கேட்குது. அதுக்கு ரவீந்திரன் சொல்கிறாரு, உன்னை தேவையான இடத்துல நான் வந்து யூஸ் பண்ணுறேன், நீ ஒன்று சொல்லியிருக்கல அதை மைண்டில் வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறல்ல அதையும் நான் மைண்டில் வச்சுக்கிட்டு இந்த ஃபேன்ஸ் அடிக்கிறாங்க அந்த ஃபேன்ஸ் அடிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் அசர்றாள் நான் கிடையாது. நீ அடிக்கணும் என்று நினைத்தால் அதுக்காக நேரம் வரும், நான் சொல்கிறேன் அடி. நீ அடிக்கணும்னு நினச்சா அதுக்கான நேரம் வரும், நான் சொல்கிறேன் அடி. ஒரு பெண்ணை வீழ்த்துறதுக்கு எப்படி பிளான் போடுறான் பாருங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, உன் அடியை தாங்க மாட்டா. அதாவது நீ அடிக்கணும் என்று நினைத்தால் அதுக்காக நேரம் வரும், நான் சொல்கிறேன் அடி, உன் அடியை வந்து தாங்க மாட்டா Soundharya. எப்படி பேசுகிறான் பாருங்க இந்த ஆள் பேக்மேன். சாரி, கொஞ்சம் என்னன்னு தெரில, ரொம்ப டென்ஷனாக இருக்குங்க. ஒரு பெண்ணை அடிக்கிறதுக்கு எப்படிலாம் பாருங்கள் பிளான் போடுறாங்கன்னு. அதுக்கப்புறம் அப்போது மிகப்பெரிய முத்து ஆர்மி உன் பக்கம் திரும்பும், நீ Soundharya வை அடித்து நான் சொல்கிறப்ப அடிச்சின்னா Soundharya என்ன பண்ணுவா, அடி தாங்க மாட்டா. அப்போதைக்கு முத்துக்குமரன் ஆர்மி திரும்பணும், முத்துக்குமரன் ஆர்மி அப்படின்னு பதிவு பண்ணுறார். இந்த ஆளும் பிஆர் தானே, முத்து பிஆர் தானே அந்த ஆள் சொல்கிறான். அதுக்கப்புறம் அந்த நேரம் வரும் வரை நீ வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணுமா, இந்த ஆள் சொல்கிற வரையும் வெயிட் பண்ணு. ஆனால் நான் அடின்னு சொன்னதுக்கப்புறம் நீ அடிக்க ஆரம்பித்தா விழுந்துருவா, நான் அடின்னு சொன்னதுக்கப்புறம் நீ அடிச்சின்னா Soundharya வந்து விழுந்துருவா. இந்த மாதிரி பேசுகிறாங்க. இந்த பிக் பாஸ் எல்லாம் அதை பார்த்துட்டு இருக்காரு. விஜய் டிவிலாம் என்னடா பண்ணுறீங்க, ஒரு பெண்ணை வந்து அடிக்கிறதுக்கு வெளியே இருந்து பார்த்துட்டு வந்து அழகாக இந்த ஆள் முத்துக்குமரன் ஆர்மியில் இருந்துக்கிட்டு ரெண்டு பேரும் முத்துக்குமரனுக்கு வந்து ஆதரவாக, முத்துக்குமரன் எப்படி சொல்கிறதுன்னா ஜிபே குரூப்ஸு பிஆர் குரூப்ஸ் வேலை செஞ்சுருக்கவங்க அவங்க உள்ளே வந்து இப்படி பிளான் போடுறாங்க, நீங்கள் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கீங்க. இதெல்லாம் கேவலமான ஒரு கேம் இல்லையா? எப்படி சொல்கிறாங்க பாரு. Soundharya பேய் குழந்தை கேட்குறது எப்படி, Soundharya டார்கெட் பண்ணும்போது வெளியே சிம்பத்தி வந்துடக்கூடாது, அது வராமல் இருக்க என்னன்னு சொல்லுங்கள், நான் சொல்கிற நேரத்தில் அடி, அப்போ முத்துக்குமரன் ஆர்மி கூட வரும், டார்கெட் பண்ணி அவளை வீழ்த்திடலாம் அப்படின்னு சொல்லி வீழ்த்துறதுக்கு எப்படி இருக்காங்க பாருங்கள் மக்களே. இந்த இது அப்படியே எழுதி வச்சுருக்கேன். இந்த ஃபேட்மேன் வெளியே வந்ததுக்கப்புறம் ட்விட்டரில் வருவார்ல, நாக்க பிடுங்குற மாதிரி 4 கேள்வி கண்டிப்பாக கேட்கணும். இந்த வீடியோவெல்லாம் எடுத்து ட்விட்டரில் வந்து போட்டு விடுங்க. உங்கள் கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.